வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் இயற்கையாளன் தவம். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வேப்பங்காய் பிடுங்கியிருக்கோம். அடுத்து வேப்பெண்ணெய் தான் ஆட்ட போகிறோம். இந்த வேப்ப மரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதை பற்றிலாம் நம்மாழ்வார் வந்து சொல்லாத கருத்தே கிடையாதுங்க. ஆனால் இந்த வேப்ப மரத்தோட ராயல்ட்டி வந்து நம்மள்கிட்ட இல்லை, அமெரிக்கக்காரன்ட்ட இருக்கு. வேப்ப மரம் அவ்வளவு மருத்துவ குணமுடையது. இந்த வேப்ப எண்ணெய் அந்த காலத்தில் வந்து வேப்ப எண்ணெய் வந்து மருத்துவ எண்ணெய் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதை தலைவலி, காய்ச்சல், மண்டையடி, குழந்தைக்கு பூச்சி கடிக்கிறது எல்லாத்துக்கும் இந்த வேப்பெண்ணெயை பயன்படுத்தியிருக்காங்க. இன்னொன்று சொல்லட்டுமா, வேப்பம்பூ. வேப்பம் பூவை அதிகமாக நெய்யில் வதக்கி நீங்கள் சாப்பாட்டோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா கல்லீரல் நல்லா வேலை செய்யுங்க. இந்த உடலை இயக்கிறதுக்கு ரொம்ப பார்த்தீங்கன்னா முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா கல்லீரல். அந்த கல்லீரலை சரி செய்யக்கூடிய வல்லமை வேப்பம் பூவுக்கு இருக்கு. இந்த வேப்ப எண்ணெயெல்லாம் அதிகமாக பயன்படுத்துங்கள். எது எதற்கு தேய்ச்சி குளிக்கலாம். நிறையா விதமான மருத்துவ குணமுடையது வேப்பெண்ணெய். உங்களுக்கு தெரியாது ஒன்றுமில்லை. வணக்கம் நேயர்களே.